ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel video பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டேஸ்டான கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் எல்லாம் போட்டு நல்லா வாசனையான சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு இப்போ வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறோம்னா நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுவும் முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் எல்லாம் போட்டு நல்லா சுவையான டேஸ்ட்டான சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சாம்பாருக்கு நான் ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ துவரம் பருப்பை நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தது பார்த்திங்கன்னா குக்கர் மூடி போட்டு நம்ம 2 விசில் விட்டுக்கலாம். சாம்பாருக்கெலாம் பருப்பு குழைய வெந்துடக்கூடாது, டேஸ்ட் இருக்காது. பருப்பு ஒரு 90% மட்டும் வெந்தால் போதும். இப்போது 2 விசில் விட்டுக்கலாம், கரெக்டாக இருக்கும். 2 விசில் விட்டு பார்க்கலாம். இப்போ பருப்பு 2 விசில் விட்டு இறக்கியாச்சு. இது பார்த்திங்கன்னா விசில் இன்னும் அடங்கலை. இப்போ நம்ம சாம்பார் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் சூடாயிடுச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்துருக்கு. சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் வதங்கிக்கட்டும். இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்க காய்ங்கெல்லாம் கத்திரிக்காய், முருங்கைக்காய் ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். மாங்காய் கடைசியாக தான் நம்ம சேர்ப்போம், அதனால் லாஸ்ட்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய சைஸில் ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி பழம் வதங்கிக்கட்டும். இப்போ தக்காளி வதங்கிருச்சு. இப்போ முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கணும், அப்போ தான் கத்திரிக்காய் கருத்து போகாது. இப்போ நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ வதக்கி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதோட சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். இதோடவே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்க பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நம்ம அப்படி நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வச்சு நல்லா அந்த காய்ங்கெல்லாம் வெந்து வரணும். அந்த அளவுக்கு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா முருங்காய் வெந்து நல்லா அந்த மாதிரி வெடிச்சிருச்சு பாருங்கள். இந்த டயத்தில் புளி கரைசல் சேர்த்துக்கலாம். நான் ஒரு லெமன் சைஸில் புளி எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு கொதி வந்துக்கட்டும். இப்போ நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம மாங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி 2 பீஸ் மாங்காய் எடுத்தாச்சு. இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இப்போ மாங்காய் வெந்துக்கட்டும். ஒரு 3 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ மாங்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ சாம்பாரை தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். இதில் உளுந்தப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு அரை ஸ்பூன் போட்டு கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு. சாம்பாரை தாளிச்சுக்கலாம். இதோடவே மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான சாம்பார் நல்லா வாசனையாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.